Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 13 உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய உயர் சிந்தனை வினாக்கள், அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். 8th Roman உயர் சிந்தனை வினாக்கள். இது கீழே வந்து 2 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அர்ஜுன் 10ஆம் வகுப்பு படிக்கிறான். அவனுக்கு காய்ச்சல் வந்ததால் மருத்துவரை சந்திக்க செல்கிறான். அவன் மருத்துவமனைக்கு சென்றபோது அட்டையால் தீவிரமாக கடிக்கப்பட்ட ஒரு நோயாளி சிகிச்சை பெறுவதை காண்கிறான். மிகவும் கொடூரமாக இருப்பதைக் கண்ட அர்ஜுன் மருத்துவரிடம், அட்டை மனிதனின் தோலில் ஒட்டும் போதே அது கடிப்பதை ஏன் உணர முடிவதில்லை என வினவுகிறான். அதற்கு மருத்துவர் அளித்த விடை என்னவாக இருக்கும்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 186 and 887 இருக்குது. பேஜ் நம்பர் 186 ரைட் சைடில் லாஸ்ட் பேராகிராஃப். ஸோ அதில் வந்து ஃபிஃப்த் லைனில் இந்த வாய்க்கு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுதா? ஸோ அதில் வந்து மேலே ஆரோ மார்க் போட்டு அட்டை அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. அட்டை வாய்க்கு வெளிப்புறமாக இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் லைன் ஏற்படுத்துகிறது வரைக்கும் ஃபஸ்ட்டு இதை மார்க் பண்ணிக்கோங்க. இது மார்க் பண்ண பிறகு பேஜ் நம்பர் 187 அதாவது நெக்ஸ்ட் பேஜில் இந்த படத்துக்கு மேலே கீழேருந்து தேர்ட் லைன் இதுலேருந்து ஆரம்பித்து உணர முடிவதில்லை இது வரைக்கும் ஃபஸ்ட்டு அதை எழுதிட்டு அதுக்கப்புறம் இதை எழுதணும். இதை வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள answer. Next second question, Sailesh தன் வீட்டில் செல்ல பிராணிகளை வளர்த்து வருகிறான். அவற்றில் சில முயல்களும் உள்ளன. ஒரு நாள் முயல்களுக்கு உணவளிக்கும் போது அவற்றின் பற்கள் வித்தியாசமாக இருப்பதை கவனிக்கிறான். இது குறித்து அவனுடைய தாத்தாவிடம் கேட்கிறான். அந்த வித்தியாசத்திற்கு என்ன காரணம் என்று ஊகிக்க முடிகிறதா? விவரி. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் 191 இருக்குது. பேஜ் நம்பர் 191 முயலின் பல்லமைப்பு இந்த பேராகிராஃபில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகும் வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். யூனிட் 13 உள்ள உயர் சிந்தனை வினாக்கள், அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே யூனிட்டில் உள்ள மதிப்புசார் வினாக்கள், இதில் கொடுத்துருக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.